இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, கடந்த 4 மாதங்கள் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் ஆண்டவர் அழகாக ஆச்சரியமாக நடத்தினார். இந்த புதிய மாதத்துல கடந்து வந்திருக்கிறோம். இந்த புதிய மாதம் எப்படி இருக்குமோ, இந்த எப்படிப்பட்ட சுச்சுவேஷன் நம்ம தாண்ட போகிறோமோ என்ற எதிர்பார்ப்போடு நீங்கள் காத்திருக்கிறீங்க. பிரியமானவர்களே, இந்த மாதம் கர்த்தர் நமக்கு தருகிற வாக்குத்தத்த வசனம் ஆதியாகமம் அதிகாரம் 26 வசனம் 22. நம் தேசத்தில் பழுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகோபோத் என்று பெயரிட்டார். பிரியமானவர்களே, தேசத்தில் பழுகும்படிக்கான ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தரப்போகிறார். பலவிதமான நெருக்கங்கள், பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான போராட்டத்தோடு நீங்க காணப்படுகிறீர்கள். பிரியமானவர்களே, வாக்குவாதங்கள், பிரச்சனைகள், நெருக்கங்கள், போராட்டங்களை கர்த்தர் மாற்றி தேசத்தில் பழுகும்படிக்கு இடத்தை கர்த்தர் உண்டாக்க போகிறார். ஏதோ ஒரு இடத்தின் நிமித்தம் நீங்கள் பிரச்சனைக்குள்ளாக இருக்கிறீங்க. உங்க சொந்த இடமா இருக்கும், ஆப்போசிட்டாய் செயல்படுகிறவங்க இது எங்களுடையது, இது எங்களுடையது, இந்த லேண்ட் என்னுடையது, இந்த பாதை என்னுடையது என்று சொல்லி உங்களோடு வாக்குவாதம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. பிரியமானவர்களே, அந்த வாக்குவாதம், அந்த பிரச்சனை இந்த மாதத்தோடு முடிய போகிறது. உங்களுக்கு நிச்சயமாக ஒரு ரெகோபோத்தை ஆண்டவர் உண்டாக்க போகிறார். இப்படிப்பட்ட கடன் பிரச்சனை, இப்படிப்பட்ட நெருக்கம், இப்படிப்பட்ட போராட்டத்துல நான் இருக்கிறேன், இந்த மனிதன் நிமித்தம் பயங்கரமான ஒரு நெருக்கம், இந்த மனிதன் என்னை அதிகமாய் துன்பப்படுத்துகிறான் என்று சொல்லி நீங்கள் கர்த்தருடைய சமூகத்துல போராடி ஜெபித்துக் கொண்டிருக்கிறீங்க. இந்த மாதம் அந்த பிரச்சனை எல்லாம் மாறப்போகிறது. பிரியமானவர்களே, ஈசாக்கு விதை விதைக்கும் போது 100 மடங்கு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருகிறார். காரணம், விதை விதைக்கிறாரு, கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் 100 மடங்கு பலன் ஈசாக்கு பெற்றுக்கொள்ளுகிறதை நம்ம வேதத்துல பார்க்கிறோம். ஈசாக்கு வர வர விருத்தி அடைகிறாரு, மகா பெரியவராகிறாரு, ஐஸ்வர்யவானாக மாறுகிறாரு. அநேக பணிவிடைக்காரர்கள் என்று ஈசாக்குடைய லெவலே அது ரொம்ப அதிகமாய் போய் கொண்டிருக்கிறது. இதை பார்த்த அபிமெலேக்கு என்ற ராஜா பொறாமை கொள்ள ஆரம்பிக்கிறார். ஈசாக்குடைய வேலைக்காரர்கள் போய் துறவை வெட்டுவாங்க. ஆனால் கேராரூரில் இருந்த அந்த மேய்ப்பர்கள் இது எங்களுடையது, இந்த தண்ணீர் எங்களுடையது என்று சொல்லி வாக்குவாதம் பண்ணி கொண்டே இருந்தாங்களாம். சரி, இந்த இடத்துலதான் பிரச்சனை, வேற ஒரு இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி வேற ஒரு இடத்துக்கு போய் துறவை வெட்டுனா அந்த இடத்திலும் வாக்குவாதம் பண்ணினாங்களாம். பிரியமானவர்களே, அந்த வாக்குவாதங்கள், அந்த பிரச்சனைகள், அந்த பொறாமைகள் எல்லாம் கொஞ்ச நாட்கள் தான், அந்த எல்லாமே கடந்து போக ஆரம்பித்தது. இப்போ வேற ஒரு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணி அந்த இடத்துல துறவை வெட்டும் போது அவங்க வாக்குவாதம் பண்ணவில்லையா. பிரியமானவர்களே, இப்பொழுதுதான் ஈசாக்கு சொல்லுகிறார், நாம் தேசத்தில் பழுகும்படிக்கு கர்த்தர் ஆசீர்வதித்திருக்கிறார். கர்த்தர் ரெகோபோத்தை உண்டாக்கி இருக்கிறார் என்று சொல்லி ரெகோபோத் என்று பெயரிடுகிறதை நம்ம பார்க்கிறோம். இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, கர்த்தர் நிச்சயமாக அவர் ஆசீர்வதிக்கிற தெய்வம். ஈசாக்குடைய வாழ்க்கையில விரோதமாய் செயல்பட்ட அந்த அபிமெலேக்கே ஈசாக்கோடு வந்து உடன்படிக்கை செய்து சமாதானம் பண்ணுகிறதையும் நம்ம இந்த அதிகாரத்துல வாசிக்கிறோம். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற நபர்கள், உங்களுக்கு விரோதமாய் தீமை செய்ய நினைக்கிற நபர்களை கர்த்தர் உங்களோடு சமாதானம் பண்ணும்படியாய் தேசத்தில் நீங்கள் பழுகும்படிக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க, விசுவாசத்தோடு ஏற்றுக்கொள்ளுங்க. உங்களை கர்த்தர் தேசத்தில் பழுகும்படிக்கு ஆசீர்வதிக்க போகிறார். பிரியமானவர்களே, ஏதோ ஒரு இடுக்கமான சூழ்நிலையில நீங்க இருக்கிறீங்க, ஒரு சரியான இடவசதி இல்லாம நெருக்கமான ஒரு வீட்டுக்குள்ளாக நீங்க இருக்கிறீங்க, வீடு கட்ட முடியாதபடிக்கு அந்த காரியம் தடைப்பட்டு இருக்கிறது. நான் இப்படிப்பட்ட நெருக்கமான நிலைமையில இருக்கிறேனே, என்னால் இப்படி ஒரு வீட்டை கட்டி எழுப்பலாம் என்று நான் பிரயாசப்பட்டாலும் அது என்னால் முடியவில்லையே, என்னால் பழுகி பெருக முடியவில்லையே என்று சொல்லி நீங்க வேதனையோடு இருக்கலாம். பிரியமானவர்களே, அந்த சூழ்நிலையும் கர்த்தர் மாற்ற போகிறார். விசுவாசத்தோடு இந்த வார்த்தையை வைத்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, நான் பலுகி பெருக போகிறேன், நான் ஆசீர்வதிக்க போகிறேன் என்று சொல்லி நீங்கள் விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது கர்த்தர் அந்த காரியங்களை வாய்க்க பண்ண போகிறார். பொறாமை கொண்ட நபர்கள், எரிச்சல் கொண்ட நபர்கள், உங்களுக்கு விரோதமாய் தீமை செய்ய நினைக்கிற நபர்கள் எல்லாரும் வெட்கப்பட்டு போகும்படியாய், உங்களோடு சமாதானம் பண்ணும்படியாய் கர்த்தர் ஆசீர்வதிக்க போகிறார். பிரியமானவர்களே, நீங்கள் செய்கிற தொழிலுக்கு விரோதமாய், நீங்கள் செய்கிற பிசினஸுக்கு விரோதமாய் பலர் பொறாமை கொண்டிருக்கிறாங்க, பலர் எரிச்சல் கொண்டிருக்கிறாங்க, தீமையான காரியங்களை உங்களுக்கு செய்து கொண்டிருக்கிறாங்க. நீங்க கர்த்தரை தேடும் போது, நீங்க கர்த்தரை சார்ந்திருக்கும் போது அந்த எண்ணங்கள் எல்லாம் மாறும், அந்த பிரச்சனை எல்லாம் மாறும். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற நபர்களை உங்களோடு சமாதானம் பண்ணும்படியாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஈசாக்கை பார்த்து அபிமெலேக்கு சொல்லுகிறார், நீர் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்டவராமே என்று ஈசாக்கை பார்த்து அபிமெலேக் சொல்லுகிற அளவிற்கு ஈசாக்கை கர்த்தர் ஆசீர்வதித்தார். பிரியமானவர்களே, உங்களையும் உங்க குடும்பங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஏசப்பா, அந்த புதிய மாதத்தை காண செய்தீரே, உமக்கு நன்றி சுவாமி. கடந்த 4 மாதங்கள் ஆண்டவர் ஆச்சரியமாய் அதிசயமாய் நடத்தினது போல இந்த 5வது மாதத்துக்குள்ளாக கடந்து வந்திருக்கிறோம். இந்த 5வது மாதம் எங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான மாதமாய் காணப்படணும்ப்பா. குடும்பங்களை ஆசீர்வதிங்க, தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க, கையின் பிரயாசங்களை ஆசீர்வதிங்கப்பா. இவங்க செய்கிற பிசினஸுக்கு விரோதமாய், தொழிலுக்கு விரோதமாய் எழும்பி நிற்கிற பொல்லாத மனிதனுடைய சூழ்ச்சிகள், சதி திட்டங்கள் இயேசுவின் நாமத்தினால் அது நிர்மூலமாகும்படியாக ஜெபிக்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வீராக. கர்த்தாவே, இந்த மாதம் தேசத்தில் பழுகும்படிக்கு ஆண்டவரே நீர் ஒரு ரெகோபோத்தை ஏற்படுத்துவேன் என்று சொல்லியிருக்கிறீரே.
தேவ பிள்ளைகள் பலுகி பெருகும்படிக்கு ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் தருகிறபடியினால ஸ்தோத்திரம். ஈசாக்கு விதை விதைத்த போது கர்த்தர் ஆசீர்வதித்தது போல இவர்கள் என்ன வேலைகளை செய்தாலும் அந்த காரியங்களை கர்த்தருடைய ஆசீர்வாதம் கடந்து வரட்டும். பெரிய காரியங்களை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். விரோதமா எழும்புகிற சத்துருக்கள் சமாதானம் பண்ணும்படியாய் கர்த்தர் செய்வீராக. கர்த்தாவே, கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபித்து கொண்டிருக்கிறோம். என் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. கர்த்தாவே, கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா, பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். ஏற்ற துணையை தந்து கர்த்தர் ஆசீர்வதிங்க. எக்ஸாம்ஸ் எழுதி கொண்டிருக்கிற, எக்ஸாம்ஸ் எழுத போகிற, மேற்படிப்புக்காக படித்து கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். விசேஷித்த ஞான கிருபைகளை கொடுங்க. 10th 11th 12th exam எழுதி இருக்கிற தேவ பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். அரசாங்க தேர்வு எழுதியிருக்கிறவர்களுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல மதிப்பெண்கள் எடுக்க கர்த்தர் உதவி செய்கிறபடியினால ஸ்தோத்திரம். குடும்பங்களை சமாதானத்தை கொடுங்கப்பா. கடன் பாரங்கள் நெருக்கங்கள் எல்லாம் மாறட்டும். அநேக குடும்பங்கள்ப்பா பிரிவினைகள், கணவன் மனைவி சேர்ந்து வாழ முடியாதபடி பிரிவினை, கசப்புகள், கோபங்கள் அப்பா, வைராக்கியங்கள், மூர்க்கங்கள் ஆண்டவரே, இந்த நிலைமையெல்லாம் மாற்றுங்க சுவாமி. சமாதானத்தின் தேவன் நீ சமாதானத்தை கட்டளையிடுகிறபடியினால ஸ்தோத்திரம். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. இந்த மாதம் கர்த்தர் கொடுத்த வாக்கு தத்தத்தின்படி ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடியினால ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நிச்சயமா இந்த மாதம் கர்த்தர் கொடுத்த வார்த்தையின்படி பலுகி பெருகும்படியாய் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். ஏசேக்கு சித்னா உங்க வாழ்க்கையில இன்றோடு முடிந்து போகிறது. God bless you.